தமிழகத்தில் கடந்த சில வாரங்களாக வெயிலின் தாக்கம் கடுமையாக அதிகரித்து வரும் நிலையில் தற்போது அக்னி நட்சத்திரமும் துவங்கியுள்ளதால் மதுரையில் அடிக்கும் சுட்டெரிக்கும் வெயிலினால் மக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இந்நிலையில் சுட்டெரிக்கும் வெயிலில் போக்குவரத்து சிக்னல்களில் காத்திருக்கும் வாகன ஓட்டிகள் மற்றும் பாதசாரிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டு வந்த நிலையில் மதுரையில் உள்ள சிக்னல்களில் பசுமை நிழற்பந்தல்கள் அமைக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக மதுரை வடக்கு வெளிவீதி சிக்னலில் வாகன ஓட்டிகள் வசதிக்காக மாநகராட்சி சார்பில் சிக்னலின் 4 சாலைகளிலும் பசுமை நிழற்குடைகள் தற்போது அமைக்கப்பட்டுள்ளன. இதனால் இருசக்கர வாகன ஓட்டிகள், பச்சிளம் குழந்தையுடன் வரும் தாய்மார்கள், மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகள், கர்ப்பிணி தாய்மார்கள் சற்று நேரம் இந்த நிழற்பந்தலில் தங்களை ஆசுவாசப்படுத்திக் கொள்ள முடிகிறது. இதுகுறித்து கூறிய வாகன ஓட்டிகள், பசுமை பந்தல்கள் அமைப்பது என்பது வரவேற்கத்தக்கதுதான் என்றும், இதேபோன்று மதுரையின் முக்கிய இடங்களில் உள்ள சிக்னல்களில் நிழல் பந்தல்கள் அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர்.
ரொம்ப நல்லது, நான் வரவேற்கத்தக்கது. இதேமாதிரி எல்லா சிக்னல் இந்த செஞ்சாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிக்னலில் வந்து கொட்டாய் மாதிரி போட்டிருக்காங்க மேலே ரெண்டு மாதிரி. அது பார்த்தா நல்லா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி போகிறது ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பயனுள்ளதாகவும் இருக்குது. இதே மாதிரி எல்லா சிக்னல்லையும் போட்டால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ரொம்ப நல்ல விஷயம் சார். கண்டிப்பாக தேவையானது. ஏன்னா இந்த வெயில் இப்போ இந்த காலத்தில் ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக இது தேவையான ஒரு.
இந்நிலையில் மதுரையின் KK நகர் பகுதி, காமராஜர் சாலை, விளக்குத்தூண் உள்ளிட்ட மதுரையின் முக்கிய சாலை சந்திப்பு சிக்னல் பகுதிகளில் நிழற்பந்தல்கள் அமைக்கும் பணிகளும் துரிதமாக நடைபெற்று வருகிறது. DD Tamil செய்திக்காக மதுரையிலிருந்து எஸ். ரகுராஜா.